எந்த ஒரு உடல் உறுப்பும் இரத்தம் அதிகமாக செல்லாமல் இருந்தாலோ அதிகப்படியான வேலையை செய்யும் போதோ அதில் பாதிப்பு ஏற்படுகிறது. உடல் உறுப்பில் மிக முக்கியமானது கண். சாதாரணமாக நாம் பார்ப்பதால் கண்களுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படுவதில்லை. ஆனால் கண்களுக்கு மிக அருகில் தொடர்ந்து பல மணி நேரங்கள் பார்த்து கொண்டிருப்பதால் கண்கள் பாதிப்படைகிறது. கண்களுக்கு ஓய்வு என்றால் கண்களுக்கு இருளை கொடுக்க வேண்டும். கண்களுக்கு இருளை கொடுப்பது மட்டுமல்லாமல் மனதின் சிந்தனையை வேறு இடத்திற்கு மாற்ற வேண்டும். கண்களுக்கு ஓய்வளிக்க பல ஆசனங்கள் உள்ளது. கண்களுக்கு அதிக இரத்த ஓட்டம் அளிக்க தலைகீழ் ஆசனம் உள்ளது. சிராசனம் செய்வதால் கண்களின் பார்வை அதிகரிக்கும். மேலும் கண்களுக்கு திராடகம் என்ற ஒரு பயிற்சி உள்ளது. அதாவது ஒரு இருளான அறையில் மெழுகுவர்த்தி ஏற்றி வைத்து அதை பார்த்து கொண்டே இருந்தால் கண்களுக்கு அதிகமான சக்தி கிடைக்கும். சூரிய நமஸ்காரம் செய்வதாலும் கண் பார்வை அதிகரிக்கும். பொதுவாக சூரிய நமஸ்காரத்தை அதிகாலையில் சூரிய உதயத்திற்கு முன்பாக செய்ய வேண்டும். சூரிய நமஸ்காரத்தை வெவ்வேறு வேளைகளில் செய்வதால் வெவ்வேறு பலன்கள் கிடைக்கும். முக்கியமான விஷயம், தினமும் எட்டு மணி நேரம் நிம்மதியாக தூங்க வேண்டும். அதுவும் மிகவும் இருளான ஒரு அறையில் தூங்குவதே கண்களுக்கு ஒரு நல்ல ஓய்வாக அமையும். சீக்கிரமாக தூங்கி அதிகாலையில் எழுவது உடலுக்கு புத்துணர்ச்சியை கொடுக்கும். அதோடு கண்களுக்கும் புத்துணர்ச்சியை கொடுக்கும். அலுவலகத்தில் பணியாற்றி கொண்டிருக்கும் போது இடையே உங்கள் கண்களுக்கு ஓய்வு தேவைப்படும் போது உள்ளங்கைகள் இரண்டையும் நமது கண்களில் அழுத்தி சிறிது நேரம் வைத்திருந்து மூச்சை உள்ளிழுத்து வெளிவிட்டால் நல்ல பலன் கிடைக்கும். அப்படி செய்யும் போது உள்ளங்கைகளை கண்களிலிருந்து எடுத்துவிட்டு சிறிது நேரம் கழித்து மெதுவாக கண்களை திறக்க வேண்டும். ஒரு ஈர துணியை நனைத்து பின்பக்க கழுத்தில் போட்டுவிட்டு சிறிது எண்ணெயை புருவங்களில் தடவிவிட்டு இரண்டு உள்ளங்கைகளையும் கண்களில் அழுத்தும் போது உங்களுக்கு கண்களுக்கு குளிர்ச்சியும் ஓய்வும் ஒரு சேர கிடைக்கும். புருவம் என்பது கண்களுக்கு தேவையான வெப்பத்தை சீராக வைத்திருக்க அமைக்கப்பட்ட ஒரு இயற்கை குடையாகும். புருவங்களின் சூட்டினால்தான் கண்களின் குவியங்கள் எளிதாக சுருங்கி விரிகின்றன. ஆனால் அதைவிட அதிகமான வெப்பத்தை நம் கண்கள் கணினியில் இருந்து பெற்று வருகிறது. எனவே அந்த வெப்பத்தை குறைக்க புருவங்களில் எண்ணெய் வைப்பது கண்களுக்கு குளிர்ச்சியை அளிக்கும். பொதுவாக கண்களுக்கு ஓய்வு என்றால் எதையும் உற்று அல்லது கூர்ந்து பார்க்காமல் இருந்தாலே போதும். சாதாரணமாக கண்களால் எந்த ஒரு பொருளையும் பார்ப்பதால் கண்களுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படாது. ஆனால் எதையாவது உற்று பார்க்கும் போதுதான் அதற்கு பாதிப்பு ஏற்படுகிறது. சிறிது நேரம் எந்த பொருளையும் உற்று பார்க்காமல் எதை பற்றியும் சிந்திக்காமல் இருப்பதும் நல்ல பயிற்சிதான். மதிய உணவு இடைவேளையின் போது சாப்பிட்டுவிட்டு உடனடியாக கணினி முன் அமர்வதை விட சாப்பிட்ட பிறகு பதினைந்து நிமிடம் அமரும் நாற்காலியிலேயே தளர்வாக அமர்ந்தபடி கண்மூடி இருப்பது மிகவும் நல்லது. மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.